ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 11 சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய 6 சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த 6 சுபமுகூர்த்தங்கள்ல 4 வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் 2 தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி 1ஆம் தேதி, ஆவணி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி 3ஆம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி 3 பௌர்ணமி. அடுத்து ஆவணி 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி 6ஆம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது, இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி 17 அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி 22 விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசி, ராசிநாதன் சந்திரன், சந்திரனை மையமாக வைத்துக் கொண்ட ராசி கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இது ஒரு வேகமான செயல்பாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு உண்டு. எதுலையும் ஒரு துடிப்பு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், மனோபலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க இவங்களை பொறுத்த வகையில மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, மற்றவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுறது, அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு நிறைய உண்டு. ஒரு குடும்பத்துல அடுத்தவங்களை பற்றி அதிகமா எல்லா விஷயத்திலையும் உணவு சார்ந்து, உடை சார்ந்து, அலங்காரம், ஆடை அலங்காரம் சார்ந்து, நடை உடை பாவனைகள் சார்ந்து, வருமானம் சார்ந்து அத்தனையும் யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அப்பா அம்மா. அதுல குறிப்பா அம்மா. அந்த வகையில அனைவரிடத்திலும் அன்பை, அளப்பரிய அன்பை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கே உண்டான ஒரு சிறப்பு. எந்த இடத்துலையும் பெருசா கோபம் வந்துடாது. எடுத்த காரியத்துல நிதானமா நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, எதிரியையும் நண்பனாக பாவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு ஏற்படக்கூடிய, கடகராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு. அன்பு செலுத்துறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு கொண்டவர்களா இவங்க இருக்கிறாங்க. குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கே உண்டான ஒரு குறித்தான குணம். அடுத்து பாருங்க, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்த வகையில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது இந்த ராசியில அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்களோட அமைப்பு கொண்டது. அந்த வகையில பார்க்கையில இது வேற என்னென்ன சிறப்புகளை பெற்றிருக்குது அப்படின்னு பார்க்கையில கிரக அமைப்புகளை பார்த்து பலன்களை தொடர்ச்சியா பார்த்தோம். அப்படி பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அடுத்து பாருங்க புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து 11ஆம் இடத்துல செவ்வாய் குரு இணைவோட குரு மங்கள யோகத்தோட இருக்கிறாங்க. இப்ப கடகராசிக்குன்னு ஒரு நல்ல அமைப்பு ஒண்ணு இருக்குது. என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சி நடந்தது இல்லையா, அதுல ரொம்ப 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 சிறப்பா இருக்கக்கூடிய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த குரு பெயர்ச்சி லாபஸ்தானத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்ப அது ஒரு பக்கம் நல்லா இருக்குது. குருவோட அமைப்பு தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து அஷ்டமச்சனி பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு பக்கம் நல்ல விஷயம் நிறைய நடக்குது, இன்னொரு பக்கம் அதற்கான ப்ராப்ளத்துக்கான சந்திப்பும் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப எதை எந்த அளவுல இருக்குது, இப்ப இருக்க இந்த சூரியனோட கிரக மாற்றம், இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய சூரியனோட கிரக மாற்றம், ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தால உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி பார்க்கையில அந்த வகையில பார்க்கையில என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உங்களுடைய ராசி இரண்டாம் இடத்துல பார்த்தோம்னா தனக்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். இதுவே மிக சிறப்புங்க. என்ன நடக்கும்? வருமானம், நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம். ஏதாவது ஒரு வேலை, ஒரு வேலையும் இல்லைனாலும் இப்ப ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருவீங்க, கண்டிப்பா வருமானம் வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வருமானம் வரக்கூடிய அமைப்பு. சொல்லுக்கு மரியாதை. கடகராசிக்காரங்க நிறைய பேரை சொல்லு, நான் சொல்றதை மதிக்கல, நான் சொல்றதை கேட்கல அப்படின்னு வருத்தப்பட்ட தாய்மார்கள், வருத்தப்பட்ட பெண்கள், ஆண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வாக்குப்பளிதம் ஏற்படுது. அதாவது உங்க சொல்லுக்கு மரியாதை ஏற்படுது. உங்க பேச்சை அனைவரும் கேட்கக்கூடிய நல்ல காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதுல உங்களுக்கே உண்டான சிறப்பு என்னன்னா, வருமானத்துக்குரியவன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே நேரத்துல தனக்காரகன் சொல்லக்கூடிய காரக அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல 2 11ஆம் இடங்கள் வலுத்து நல்லா இருக்குது. ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அப்ப என்னன்னா ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பும், அதை சேமித்து சொத்தாக உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல ரொம்ப சிறப்பா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அரசு காரியங்கள் அனைத்தும் சிறப்பா நடக்கக்கூடிய காலகட்டம். அரசாங்க வருமானம் வரணும், அரசு சார்ந்த வருமானம் வரணும் அப்படிங்கிறது சில பேரோட ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அரசு வேலை கிடைக்கும், அரசு வருமானம் அதிகரிக்கும். அப்படின்னா என்னன்னா ப்ரமோஷன் கிடைக்கும், அடுத்த லெவலுக்கு போறது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் உண்டு. அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கு. அப்ப போட்டித் தேர்வுகள்ல மாணவர்கள் இளைஞர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாற்றம், நல்ல மார்க் எடுத்து அரசு அங்கீகாரத்துல உட்காரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. குடும்ப வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடகராசி நேயர்களை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சனி பகவானால கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்துச்சு. அது வேலையிலையும் குடும்பத்திலையும் தொழிலையும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் சனி பகவானோட இருந்தது இல்லையா? அந்த சிக்கல்கள்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பெற்று ஒளி கிரகமான சூரிய பகவான் யாரை பார்க்கிறார்? இருள் கிரகமான சனி பகவானை பார்க்கிறாரு. அப்ப பார்க்கறதுனால என்ன ஆயிருச்சு? அனைத்து இடங்களும் தூய்மை பெற்று பிரகாசம் அடைய போகுது. அப்ப எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழில் இருக்கு ஆனால் லாபம் பத்தலைங்கிறவங்களுக்கு போதிய லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க, வியாபாரத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, அடுத்து பாருங்க, குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. படிப்பு கல்வி இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, போட்டித் தேர்வுகள் எதிர்க்கலாம் அவங்களோட திறமைகள் வெளிப்பட, புது தனித்திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல காலகட்டமா அமைஞ்சிருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவி, அதாவது திருமணத்திற்காக வரன் தேடுறவங்க, ஆண் பெண் வரன் தேடுறவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இப்ப இருக்க கிரக நிலை கிரக மாற்றத்தால உறுதியாக திருமணம் நடந்தே தீரும். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறாரு, குரு பார்வை இருக்குது. கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது.
அப்ப நீண்ட நாளா திருமணம் நடக்கணும்னா இந்த மாசத்துல திருமணம் வரனை கண்டுபிடிச்சிடலாம். திருமணம் நடத்துறதுக்கான ஒரு நல்ல மாதம், திருமண வைபோகம் பேசுவதற்கு ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறது சிறப்பா அமைஞ்சிருக்கு. 8ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால அதோட பாதிப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்காது, இருக்க வாய்ப்புகள் கம்மியா இருக்குது. அப்ப என்னன்னா சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. உடல் ரீதியான பாதிப்பு, உறவுகள் ரீதியான பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் தான். இந்த ஆவணி மாதத்தை முழுமையாக பயன்படுத்திக்கங்க. அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களும் போகலாம், தொழில் சார்ந்து போறவங்களும் போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா அமைஞ்சிருக்குது. படிப்புக்காக வெளிநாட்டுல தான் போய் படிப்பேன்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல போய் படிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. ஆக மொத்தத்துல கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில பெரும் முன்னேற்றத்தை, சுப நிகழ்ச்சிகளை, வேலை சார்ந்த தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குது. அடுத்து நட்சத்திரங்களுக்கு பார்க்கிறோம். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா லாபங்கள் சார்ந்து, பதவி உயர்வுகள் சார்ந்து அப்படி யோசிக்கக்கூடிய காலகட்டம், வேலை தொழில் சார்ந்து யோசிக்கக்கூடிய காலகட்டம், இவை அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இருந்து வந்த சிரமங்கள், தொழிலில் இருந்து வந்த சிரமங்கள், வேலையில இருந்து வந்த சிரமங்கள், உடலில் இருந்து வந்த இனம் புரியாத, உடல் மனதில் இருந்து வந்த இனம் புரியாத கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குது. அடுத்த ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில நீண்ட பாதிப்பை ஏற்படுத்திய இந்த சனி பகவானோட பாதிப்பு உங்களுக்கு முழுமையாக இந்த மாதம் குறைஞ்சிருச்சு. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், முழுமையாக இந்த மாதம் உங்களுக்கு குறைந்து விட்டது. தாராளமாக வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயத்துல, புது முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல முக்கியத்துவம் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நிறைய கடகராசிய அன்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பார்த்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப ஜாதகங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லி ஜாதகங்களை நிறைய நமக்கு அனுப்பி ஜாதகங்களை பார்த்திருக்கீங்க. திருக்கணித முறைப்படி ஜாதகமும் எழுதவும் கொடுத்திருக்கீங்க. அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.